நீ சொல்லியிருந்தா நானே வேலை வாங்கி கொடுத்துருப்பேன் உனக்கு.
நாங்க
அப்படியா?
ஆ
அது
சொல்லிக்க வச்சிருக்கேன்.
ஏலியா
எப்படி என்னண்ணா
அது போன போலாச்சு, அது எதுக்கு?
இதே கணக்கு இருக்குண்ணா.
ம்
இப்போ முந்நூறு மணிக்கு முந்நூறு கன்று எம்டி கன்று மொத்தம் ஆறுநூறு வந்துச்சா?
ஆ ஆ
அது இதான் கணக்கு இருக்கு. நான் நேரத்தில் நாங்களாம் நேரத்தில் கணக்கு இருக்குதா?
இதில் வந்து அதில் வந்து இழுக்கிறது கிடையாது.
ஆ அப்படி தலை இருக்கு.
அப்படியே. ஆமாம் ஆமாம்.
நீ எப்படி வேணா போட்டு இழுத்துக்கலாமே.
இதான் பாதி வேலை வெளியே கொண்டு வந்துடுறாங்க, பாதி சொங்கு உழுந்து போது போட்டுருக்குது உள்ளே.
ஆ தானாக சுருங்கிடுது உள்ள.
இழுத்தானே சல்லுன்னு உள்ளே வந்துடுவான். எக்ஸ்பர்ட் மீன் நின்றுக்க உள்ள பயப்பட தேவையில்ல. போண்டை
ஏ வேலை நீ நடுப்பள்ளத்துக்கு ஆகல.
நடி பள்ளத்துக்கு அங்கே பள்ளம் எனக்கு நேராக பார்த்தா மேற நீ வரது நேரம் இப்படா.
உங்க மயிரம் மீறு பாரு, அம்மா பள்ளம் பாரு, வரேன் பாரு.
போடா சொன்ன டேய் நான் தெரியும்டா அப்படின்னா மேறா நீலாம்.
எல்லா மீனையும் பிடிச்சிட்டு போட்டு இன்னைக்கு வந்து மீன் பிடிச்சி மீன் இல்லாத வந்து
நான் வரலடா. மேலே மூச்சு விட்டு போயிடுறேன் சொல்கிறேன். ஓலை அடியில் இருக்குதுல.
இது என்னது நீ ஈக்கிறது அந்த ஓலை?
மொசரம் மீன் இருக்குமா?
அந்த அந்த பாலத்துக்கு அடியில் கூட இதே மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம் இருக்கு.
பெருசு பெருசாக இருக்குது.
அது மட்டும் போதும்.
அங்கே தான் நான் வலை விட போனேன். நாளைக்கு நாளைக்கு வருவோம்.
அது சுடுகாடு பக்கத்தில் இருக்கிறதுனால
அது சுருவலுக்கு என்ன அந்த பழக்கம் தான் நான் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆ நல்லா எரித்து அதெல்லாம் அதிலே போடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
வாங்கி அரைச்சி வச்ச மீனே குச்சியில் நின்று தூங்குது.
அப்படிலாம் ஏன்னா மீன் எங்க நீ பார்க்குறியா?
இது வந்து தண்ணியில
வளர்க்குறப்பெல்லாம் இந்த கடலில் என்ன என்ன பண்ணுவோம்? எல்லாம் தான் போனாங்கன்னா எல்லாம் தான் இருக்கும்.
ம்
அதில் பிடிக்காத இருக்குங்களா? இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் போதும். சிக்கன் புள்ள நம்பி விடும். நான் உள்ள ஏய் இங்கே வந்து உள்ளே இழுத்து விட்றியா?
இங்கே இந்த இங்கே நினைக்கலாம்.
என்னையும் தள்ளி அதான் போடா.
உள்ள இழுத்துட்டு பாப்போமா? அதுதானே அறிவலையா? அந்த வேலை தானே ஈத்துட்டு போகலாம். நம்ம அங்க அந்த இதில் ஈத்தமே.
ஈப்புக்கு ஒரு அஞ்சு மீன், ஒரு விசிறுக்கு அஞ்சு மீன் கிடைச்சா கூட போதும்.
வந்துடுவோம் நல்லா சரி
மயிர் மயிர்
எடுத்துக்கிட்டு மயிறு சிக்கு வெறும் சிக்கா போட்டு.
இப்போ இது மாதிரினா ஈஸியாக போட்டு அவன் வச்சிருக்க இவன் வச்சிருக்க வரலாம் ஒரு ரெண்டு ட்ரிப் தூக்கி போட்டு
வேலு
தூக்கி போகிற அப்படியே தெரியும் உனக்கு.
அசந்து போடும்.
அப்படியே கை தூக்கி போகிற வெயிட்டு அவ்வளோதான். வெயிட்டு மூணு கிலோ
அதான் ரெண்டு மூணு கிலோ தான் கணக்கு வரும் போல். எனது எட்டு கிலோ. என்ன தான் பண்ணுறது அதை?
ஒன்றும் பண்ண கேட்கலாம்.
இந்த இங்கே நிலைக்கல அம்மா இருக்கு, இங்க மோர் இருக்கான்.
ஆனால் தூக்கி விசிறணுன்னு வைங்களேன்,
பம்பரம் மாட்டம் போயிடும்.
அந்த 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 கரையிலேருந்து இந்த கரை வரைக்கும் வரும்.
அப்படி சட்டை
ஆனால் ஒரு விசிறு விசிறினாலும் அப்படியே போயிடும்.
நம்ம
ஆனால் ஆள் நல்லா வெயிட்டான ஆளாக இருக்கணும் மெயினாக.
இது அலம்பலத்து
வெயிட்டாக அப்படி
ம்
நேற்று தான்
அடிச்சுட்டு போனோம்ல,
நேக்கு தெரியுண்ணா.
லேக்கு தான் அது. விசுறது எப்படி?
அது மாதிரி அடிச்சுட்டு போக முடியாது.
நீ எப்படி ஆட்டம் எப்படி லேக்கா வச்சாருன்னா சில பேர் பேசுறாங்க.
ம்
அதே மாதிரி தான்
சில இந்த இடத்துல வந்து நிலவில்லை. இது பள்ளம் புறம். காலில் ஒரு மீன் அடிச்சுது போச்சு. வலையெல்லாம் போட்டு எல்லாம் அடிக்கிறாரு
இது மீன் என்ன பள்ளத்துல தாண்டா நிற்கும்.
பள்ளத்துலையா?
ஏழு சின்ன சின்ன
இது இந்த பக்கம் சரியான பள்ளமா அது அந்த மடுவா?
ஆமா, இதுதான் பள்ளம் நினைக்கிறேன். இந்த நடுத்திட்டு தான் பள்ளம்.
நீ வலை விட்ட பாடுறா, அதுலேருந்து இது ஒரு சுற்றி பள்ளம். ஆனால் இதில் சென்டரில் ஒரு மோடு இருக்கும், அது எடுத்துன்னு கண்டுபிடிக்கணும்.
ஒரு ஒரு மீன் தான் இருக்கு. ஒன்று மட்டுமா நிற்கும், கூட்டமாக நிற்காது ஸ்லேப்லாம்.
படுத்துண்டா இழுக்கிறதுல சுற்றிட்டு வர்றது தான்.
உலகடா த்ரீ லேக்ஸ் வாங்க போகிறோம்.
ஏறே
ராஜன் அது அதிகம் வேலைக்கு தான் போகிறான்.
வேலை இது மாதிரி அடிச்சுட்டே போமா ஒரு பக்கம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ம்.
எது மாதிரி
நம்ம அங்கே அலம்பரத்தில் அடிச்சோம்ல, இந்த பக்கம் பிடிச்சிட்டே போய் அப்படியே ஓரமாக போட்டு அமுக்குங்க.
அலங்காரம் தாங்க.
அது பள்ளத்தை இழுக்கிறதுனா இழுக்கணும் மாரி இல்லை.
சிக்க எடுத்துட்டு வந்த போதே மீன் வீணும், அது தெரியுமா? அப்பதான் மீன் இருக்குன்னு அர்த்தம். பெரும் மீனாக இருக்கட்டு விட்டு வந்துரு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.